கெரிகா papaya என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, papaya என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, பப்பாளி என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. பப்பாளி பழம் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. பீட்டா கெரோட்டின் என்கின்ற சத்துவம் அதிலே அதிகமாக இருக்கிறது. அன்றாடம் பப்பாளி பழம் சாப்பிடுகின்ற பொழுது குடல் புண்கள் வாராது என்று பார்த்திருக்கின்றோம். பப்பாளி காயை நாம் கூட்டாக கறி சமைத்து சாப்பிடுவதனாலே கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புக்களை, த ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பையும், த LDL என்று சொல்லுகின்ற லோ டென்சிட்டி லிபிட் என்கின்ற கெட்ட கொழுப்பையும் கரைத்து வெளித்தள்ளக்கூடிய வல்லமை இந்த பப்பாளி காய்க்கு உண்டு. அதோடு கூட உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த பப்பாளி காய் கூட்டு அடிக்கடி சாப்பிடுவதனாலே நமக்கு பலன் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.